ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ கிருஷ்ண, ஓம் நமோ நாராயண. Valluvan astrology channel நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஜோதிட சொந்தங்கள் அன்பான வணக்கங்கள். போன பதிவில் திடீர் பணக்காரன் நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் ராகு சனி சேர்க்கை. ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, சார் எனக்கு ராகு சனி சேர்க்கை இருக்கு சார் அப்படின்னா ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டான ஜாதகத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். நூற்றுக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் இந்த ஜாதகங்கள் இருக்கும். சரி, இது என்ன சார் காம்பினேஷன், ராகு சனின்றது என்ன காம்பினேஷன் அப்படின்னு கேட்டால், ஒரு கெட்டவன் ரெண்டு கெட்டவன். அதாவது ராகுன்றது ரொம்ப கெட்டவன், கீழே அதாவது வந்து சனின்றது கெட்டவன் தான். இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா ஒரே இடத்துல இருக்கிறதுனால அது என்ன பண்ணும்? முதல்ல ராகுடைய காரகத்துவம் பார்த்துட்டுனா, ராகு எது தொட்டாலும் பிரம்மாண்டம் அதிகமாக கொடுப்பார், அதிகமாக செய்வார், இப்படிதான் சொல்லப்படுகிறது. ஆனால் அதையே வந்து தடுப்பார். எவ்வளோ கொடுப்பாரோ அவ்வளோ தடுப்பார். தடுக்கிற உரிமையும் அவருக்கு நிறைய இருக்கு. ராகு போல் கொடுப்பார் கொலை, கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆனால் இருந்தாலும் இங்க ராகு தடுக்கதான் செய்வார். இப்போ சனி ராகு ஏழாம் இடத்துல இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா திருமணம் செய்தியும் சன்னியாசியாக தான் இருப்பார். திருமணத்தை பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு மூணு திருமணம் கூட பண்ணி அவர் கொஞ்சம் ரொம்ப கஷ்டத்துல இருப்பார். சரியா? இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை வந்து கண்டிப்பா அவருக்கு கொடுக்கும். இந்த ராகு சனி அந்த இடத்துல இருக்கும்போது டோட்டல் டேமேஜ் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வயசு கீழே, சரிங்களா, அப்போ ஒரு கண்டம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதை தப்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஓகே டன், நல்லா இருக்கும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக புத்திரனால் தந்தைக்கு பிரச்சனை தான். ரெண்டு பேரும் வந்து மாஞ்சி நிற்பாங்க. ராகு கேசுன்னா ஒன்று இவன் பாரு, இவன் இவனுடைய பேச்சு அவன் கேட்க மாட்டான், அவனுடைய பேச்சு இவன் கேட்க மாட்டான், ரெண்டு பேரும் வெட்டி மாஞ்சின்னு நிற்பாங்க. இதுதான் வந்து ராகு கேதுடைய சேர்க்கை ரொம்ப இதுவாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டுக்கு இருந்தால் குடும்பத்தில் வருமானத்தை கொடுப்பாரு. ஏன்னா சாணி சனி வந்து பார்த்தோன்னா வருமானத்தை தடுக்கிற தொழிலுக்கான சம்பந்தமான விஷயம்தான். அப்போ ராகு கூட இருக்கிறதுனால அது தடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பத்துல இருந்தால் ரொம்ப நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் சார் அது இதுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபெயிலியராக தான் ஆக்கி விட்டுரும். ஆனால் அதுலேயே ஒரு சில விஷயங்கள் இருக்கு. சனி வந்து பார்த்தோன்னா துலாத்துல இருந்துச்சுன்னா துலாம் வந்து உச்சமாயிடும். சரியா? அதாவது கன்னி லக்னமா இருந்து ரெண்டுல சனி ராகுங்க குடும்பத்தை சூப்பராக பார்க்கும், குடும்பத்துல வருமானம் கொடுக்கும். அதே மாதிரி தனுசு லக்னமா இருந்து சனி ஆட்சி பெற்றிருந்தால் அதுவும் சூப்பராக இருக்கும். சரியா? அதே மாதிரி சனி லக்ன மகர லக்னம் ரெண்டாம் இடத்துல சனி இருந்துச்சுனாலும் கும்பத்தில் இருந்தாலும் ரொம்ப ஆட்சி பெற்ற இது. அந்த தசை நடக்கும்போது நல்ல பெருசாக ஆக்கி விடும். ஏன்னா சனி மந்தம் தான், ஆனால் ராகு ரொம்ப சர்வீஸ், ரொம்ப கள்ளத்தனம், ரொம்ப விஷயத்தை வந்து இல்லீகல் பிஸ்னஸ்லையும் வந்து வரும். அந்த மாதிரி ராகு சனி கூட்டணின்றது ரொம்ப அற்புதமான விஷயம். அதில் தீமையும் இருக்குது, நன்மையும் இருக்குது. இதை வந்து பார்த்தோன்னா எந்த இடத்துல இருக்கிறோம், அப்போ எந்த தசை நடக்குது, எந்த புத்தி நடக்குது. இப்போ ராகுவும் சனியும் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக தசையே வரல. சார் நான் நல்லா தானே சார் இருக்கிறேன், எப்படி சார் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்பாங்க. அப்போ நம்ம என்னன்னு கேட்டால் ராகு தசை எண்பது வயசுல வரப்போகுது, அவர் ஆயுள் முடிகிற டைம். அப்போ அவர் எப்போ என்ன பண்ணுவாருன்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு உடல் நலத்தை கோளாறையும் இல்லை சம்பந்தமான விஷயம் தான் பண்ணி கொடுப்பார். அதே மாதிரி சனி வந்து அந்த மாதிரி லாஸ்ட்ல வரப்போகுது. அப்போ அப்பயும் அப்படிதான் ஆயுள் காரகம் தான், ஆயுள் முடிய போகுதுன்னு அர்த்தம் போகும். அப்போதான் இறப்பு நடக்கிறது. அதாவது மத்தியம்ல வந்துச்சுன்னா அப்போ பிரச்சனை நடக்கும். இதே எண்டில் நடந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ஒரு பத்து வயசு வரைக்கும் பதினஞ்சு வயசு வரைக்கும் அப்போ கண்டங்கள், அதாவது ராகுனால் கண்டங்கள், விஷக்கடிகள், விஷப்பாம்பு, தண்ணீரால் கண்டம், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும். அதே மாதிரி இன்னொரு டெட்லி காம்பினேஷன் ராகு சனி சந்திரன், இந்த மூணு காம்பினேஷன் வந்து கண்டிப்பாக பைத்தியக்காரனாக இருக்கும். ஏன்னா ராகு வந்து பார்த்தோன்னா ஒரு தீய விஷயங்கள், சனி வந்து பார்த்தோன்னா ஆயுள்காரகன், சந்திரன் வந்து மனோகாரகன். இந்த மூணு காம்பினேஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப டெட்லி காம்பினேஷன். இதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் மண் மனநிலை மாறக்கூடியதாக தான் இருக்கும். அதாவது என்னதான் தெரியல தெரில சாமி, ஒரு கொஞ்ச நாளாக வந்து மனநிலை கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருக்குது. அப்போ பார்த்தோன்னா கண்டிப்பாக சந்திரன் கூட சேர்ந்துப்பார். சந்திரன் பார்வையோ சந்திரன் புத்தியோ ஏதோ ஒன்று கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கும். இப்படி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ரொம்ப அக்யூரேட்டாக நம்ம கண்டுபிடிக்கலாம். சரிங்களா சார்? நான் எதுக்கு எடுத்தாலும் தடையாக இருக்குது சார், எது எடுத்தாலும் பிரச்சனை இருக்குது. அப்போ ராகு சனி சம்பந்தமான விஷயம் பட்டிருந்தா கண்டிப்பாக அவுட்டு, பிரச்சனை தான், தடை தான், தாமதம் தான்.
அதனால் ராகு சனி இருக்கும்போது என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு ஒரு சிம்பிளான பரிகாரம், சனிக்கிழமை ராகு காலத்தில், சனிக்கிழமை ராகு காலத்தில், அதாவது சனிக்கிழமையில ராகு காலம் அப்படின்னா ஒம்பது பத்தரை, அதே மாதிரி யமகண்டம் ஒன்றரை மூணு, சரியா? அப்போ சனிக்கிழமை ராகு காலத்தில் பைரவர் கோயில், நல்லா தெரிஞ்சுங்க, பைரவர் கோயில், பைரவர் சிலைக்கோ ஒரு விளக்கு போடும், ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சரி, கார்த்திகை மாதம், சரியா? இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன் பரிகாரம். கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்துல அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில சாமியை கும்பிடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது ராகு சனியுடைய பரிகாரம். அதனால கண்டிப்பாக செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னுடைய நம்பர் தரேன். நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சிட்டு அதை வந்து என்ன ஏதுன்னு பார்த்துக்கணும். உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன பண்ணலாம், திருமணம் எப்படி நடக்கும், எப்படி சில விஷயங்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.